நேரம், காலம், தூரம், வேலைப்பளுக்கள் மத்தியிலும் எனக்காகவும் இளம் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் இங்கு வந்துள்ள விருந்தினர்களே, மதிப்புக்குரிய ஆசிரியர்களே, என் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களே, என் இனிய மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு எழுத்தாளன் ஆக பெரிய ஆசை என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஒரு எழுத்தாளனுடைய ஆக பெரிய ஆசை வந்து அவருடைய எழுத்துக்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும்ன்றதுதான். அந்த வகையில இன்றைக்கு நான் படிச்ச ஸ்கூல்லையே என்னோட எழுத்துக்கள் நான் படிச்ச எனக்கு கீழே இருக்கிற உங்களை மாதிரி மாணவர்களுக்கு போய் சேர்றதுன்னு நினைக்கிறது அது ஒரு எனக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது மட்டும் இல்லாமலுக்கு 5.5 வருடமாகவே நான் வந்து லிட்ரேச்சர் ஃபீல்டில் எழுத்துத்துறையில இருக்கிறேன். அந்த 5.5 வருடத்துக்குமே எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று சொல்லி சொன்னால் இன்று என்னுடைய பாடசாலையில என்னுடைய புத்தகம் வெளியிடுவதுதான். அதற்கு உறுதுணையா இருந்த எங்களுடைய அருட்தந்தை ரெஜிகுமார் அடிகளார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நூலை எழுதி வெளியிடுறது வந்து இதுக்கு முன்னுக்கு பேசினவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு நிறைய பேர் எழுதுவாங்க, ரைட்டிங்ஸ் நிறைய பேருக்கு விருப்பம். ஆனா எல்லா புத்தகங்களுமே எழுத்துக்களுமே பப்ளிஷ் பண்ணப்படுறது இல்லை. அதான் ஒரு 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 பழமொழி இருக்குது, ஒரு நூலை எழுதி வெளியிடுறது என்று சொல்றது ஒரு தாய் ஒரு குழந்தையை பிரசவிக்கிறதுக்கு சமனானதுண்டு. நான் என்னோட முதல் புத்தகத்துல இது சும்மா ஒரு கொசிப் பூமர் சும்மா சொல்றாங்களாக்குன்னு நினைச்சிட்டேன். ஆனா உண்மைதான், ஒரு புத்தகத்தை எழுதி அதை எழுதுறதுக்கு ஒரு காலம் எடுக்கும், அதை எழுதி அதை பிரிண்டிங்குக்கு போய் அதுக்கு பிறகு அதை பப்ளிஷ் பண்றது, இவெண்ட் மட்டும் கொண்டு வரதுன்றது பிரசவத்தில ஈக்குவல் பெயின், அந்த அளவுக்கு ஒரு நமக்கு ஒரு வலி ஒன்று இருக்கும். இது இந்த WINGS OF HOPE வந்து என்னுடைய 4வது புத்தகம், நாலாவது வெளியீட்டு விழா. அகாடமிக் ரைட்டிங்ல 7 புத்தகங்களோட சேர்த்து மொத்தமா 11 புத்தகம் வெளியீடு செய்தாச்சு. ஆனா இருந்தாலும் நான் முதலாவது புத்தகம் வெளியிடும் போது எனக்கு இருந்த அந்த பயம், பதட்டம், எதிர்பார்ப்பு எல்லாமே அப்படியே தான் இருக்கு. There is no changes. இன்றைக்கு இந்த புத்தக வெளியீட்டு விழா வந்து சிறப்பா உங்களுக்கு முன்னுக்கு நல்ல கலர்ஸா இருக்கு நடக்குது என்று சொல்லி சொன்னா உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு சில ஆட்களால மட்டும் இல்லை, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத நிறைய பேரோட டெடிகேஷன் இன்றைய இந்த புத்தக விழாவுக்குள்ள இருக்குது. அதுக்கு முதலாவது காரணம் என்று சொன்னா என்னோட பெற்றோர், அம்மா அப்பா. எனக்கு 25 வயது, நான் 2000 ஆண்டு பிறந்தேன், இப்ப எனக்கு 25 வயசு.
இந்த ஜேர்னி முழுக்கவுமே எழுதுறதுன்றது சும்மா விஷயம் இல்லை. அதுவும் 11 புக் நான் ரைட் பண்ணிட்டேன்னு சொன்னால் எனக்கு அவ்வளோ ஒரு டைம் வேணும், ஒரு ஸ்பேஸ் வேணும். இந்த வயசு பொம்பளை பிள்ளைகளோட மெஜாரிட்டி ஆஃப் ஒர்க் என்னவா இருக்கும்? சமைக்கணும், உடுப்பு துவைக்கணும், வீடு கூட்டணும், முட்டம் கூட்டணும், அது செய்யணும், இது செய்யணும், வீட்டை பார்க்கணும், ஹவுஸ் ஹோல்டிங் ஒர்க்ஸ் என்று சொல்லி நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய வேலை பழுக்கள் இருக்கும். ஆனால் நான் எழுத போறேன், நான் படிக்க போறேன்னு சொல்லி நான் ஒரு இடத்துல இருந்துட்டேன்னு சொல்லி சொன்னா எங்களோட அம்மா என்ன குழப்ப மாட்டா. என்ன செய்றியோ செய், படிக்கிறியா படி, அது சரியா இது சரியா, அலோ பண்றது என்றது ரொம்ப முக்கியம். என்ன சொல்றது, ஒரு தடை ஒன்று வந்துட்டுன்னு சொன்னா ஃபாதர் ஏழி அவங்களுக்கு சொன்னாங்க, தடைகளை வந்து கிளியர் பண்ணி விட்டாங்க ஃபாதர் நான் இந்த ஸ்கூல்ல படிக்கும் போது. அதனால தான் நான் இப்போ இங்கே நிற்கிறேன் உங்களுக்கு முன்னுக்கு. அதே மாதிரி ஹவுஸ் ஹோல்டிங் ஒர்க்ஸ், நம்ம செய்யற சின்ன சின்ன வேலைகளில் டைம் டிஸ்ட்ராக்ட் ஆகும், நிறைய பிரச்சனைகள் வரும். அது எல்லாத்துக்குமே சப்போர்ட்டிவாக இருந்தது என்னோட அம்மா அப்பா. அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணினதுனால தான் நான் இந்த பொசிஷனுக்கு வந்தேன். அடுத்தது என்னோட ஃபேமிலி, ஜாயிண்ட் ஃபேமிலி. அம்மா அப்பா சகோதரன் மட்டும் இல்லை, சித்தி சித்தப்பா மாமா மாமா மாமி எல்லாரும் சேர்ந்தது தான். அதுலேயும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, நேற்று தான் பஸ்ஸில் புக் வந்துட்டு இருந்தது ட்ரிங்கோமலியிலேருந்து. பஸ் ஆக்சிடென்ட் ஆயிட்டு புக்ஸ் எல்லாம் ஹொரோபத்தானில ஸ்டக் ஆயிட்டு புக்ஸ் வரல, என்ன செய்யறதுன்னு தெரியல. நைட் 8 மணி தாண்டிட்டு ஈவன் பேரண்ட்ஸுக்கு கூட தெரியாது. நான் விஷயத்த சொல்லலை, அவங்க சொன்னா அப்செட் ஆயிடுவாங்கன்னு. பஸ் ஆக்சிடென்ட், பஸ்ஸில் வந்த பிரயாணிகளுக்கு என்ன நடந்ததுன்ற பதட்டம். 2 பேக் வந்தது, அதுல இந்த கேம்பஸ் பேக் வந்து முன் சில்லிலே மாட்டி நல்லா டேமேஜ் ஆயிட்டு இந்த புக்ஸ் மட்டும் பாதுகாப்பாக வந்து சேர்ந்துட்டு, அந்த பாதுகாப்பாக வந்து சேர்றதுக்கு காரணம் என்னோட சித்தப்பா, இங்க ரொமான்சி அவங்களோட ஜூனியர் சீனியரோட அப்பா, அவரோட சப்போர்ட்டால தான் அந்த புக்கை இங்கே இந்த இடத்துக்கு நடக்கக்கூடியதாக இருந்தது. I am so grateful to him. அது மட்டும் இல்லாமலுக்கு என்னுடைய நண்பர்கள், ஸ்பெஷலாக சொல்ல போனால் இதில் விவின் நின்றாரு காணையில் அவரை, விவின், ஹபிஷா, கிளன்சன், அது மட்டும் இல்லாமலுக்கு என்னோட தம்பி தினேஷ்கோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாரா, அவங்க நேற்று வந்திருந்து இந்த ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து சகலமும் செய்கிறதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நன்றி. அவங்க தான் இந்தியா நல்ல real hero and heroines. Without them there is nothing. அது எல்லாத்தையும் தாண்டி moreover the person who besides me loves me, cares me, motivates me, supports me to fly high in my heart's time is you and is you. Thank you for being with me. கடவுள் எப்பயுமே வந்து நேரா வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாரு. நம்ம கஷ்டத்துல இருக்கோம்னு சொன்னா ஜீசஸோ லார்ட் எந்த கடவுளா இருக்கட்டும் வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு ஹெல்ப் பண்ண மாட்டாரு. அவரே ஒரு பர்சன் அனுப்புவாரு, ஒரு மனிதனை தான் நமக்கு தருவாரு. அப்ப அந்த மனிதர்களை, சக மனிதர்களை மனிதத்துவத்துல நடத்துறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமலுக்கு இன்றைய பொழுதுல வந்து எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. யார் யாரை நான் சொல்ல மறந்துருந்தேன்னு சொன்னா மன்னித்து கொள்ளுங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.
Audio Jungle.